நம்முடைய ஐவேளை தொழுகையானாலும் சரி, ஜும்மாவுடைய நாளானாலும் சரி, நம்முடைய தொழுகைக்கு முன்பாக நம்மை நாம் எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? இந்த 7 விஷயங்கள் தொழுகைக்கு முன்பாக இருக்க வேண்டும். அப்படி என்றால்தான் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று, உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். உடலை சுத்தமாக வைத்து நாம் ஒழு செய்து கொள்ள வேண்டும். ஒழு இல்லாமல் நம்முடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இரண்டு, நாம் உடுத்தக்கூடிய உடை சுத்தமாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, நாம் தொழுகக்கூடிய இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக, கட்டாயமாக மறைக்க வேண்டிய உறுப்புகள், அந்த அவுரா என்று சொல்வார்கள், அதையெல்லாம் மறைத்து கொள்ள வேண்டும். பிறகு நேரத்தை அறிந்து கொண்டு தொழுகைக்கு நாம் சென்று கொள்ள வேண்டும். அடுத்ததாக கிப்லாவை முன்னோக்க வேண்டும். நிய்யத் வைத்து தொழுக வேண்டும். நிய்யத்தை மனதிற்குள் எண்ணிக்கொள்ளலாம். இந்த 7 பண்புகள் இருந்தால் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும்.